ஹிந்தி பிக் பாஸ் சீசன் 13-ல் கலந்து கொண்ட பிரபலமான நடிகை ஷெஃபாலி ஜரிவாலா திடீரென உயிரிழந்த சம்பவம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு நேற்று இரவு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இவரை உடனடியாக அவரது கணவர் மும்பையில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அங்கே அவரை பரிசோதித்து பார்த்த மருத்துவர்கள் ஷெஃபாலி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இவருக்கு வயது 42. இவர் இறப்பிற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. போஸ்ட்மார்ட்டம் அறிக்கைக்கு பிறகே அது தெரியவரும் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் கூறியுள்ளது. ஆனால் ஷெஃபாலி இறப்பு குறித்து அவரது குடும்பத்தினர் யாரும் இன்னமும் உறுதி செய்யவில்லை. இந்த செய்தியை இவர் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனையும் அதன் இதய நோய் நிபுணரும் உறுதி செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை அறிந்த பிரபலங்கள் பலரும் ஷெபாலிக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் உடற்கூர் ஆய்வு அறிக்கைக்கு பின்னரே இறப்பிற்கான காரணம் குறித்து தெரியவரும்.